இன்றைக்கி ஒரு ப்ளவுஸ் வந்து நெக் டிசைன் பார்ப்போம். ஒரு சிம்பிளான டிசைனு. இப்போ நான் ஒரு பின்பாட்டு வெட்டி வச்சுருக்கேன். இப்போ அதை வந்து வச்சு திருப்பிடலாம். ரவுண்டு கழுத்து வெட்டியிருக்கேன். இதை அப்படியே வச்சு திருப்பிடுவோம். அதில் இப்போ நம்ம என்ன அளவு ஓட்டியிருக்கோம் அதை அப்படியே கரைச்சி விட்டுறலாம். இப்போ இதை அப்படியே லைட்டாக இதில் ஒரு தையல் போட்டுக்குவோம். இப்போ இதை அப்படியே உள்ளே திருப்பி விட்டு அப்படியே இதில் ஒரு தையல் போட்டுடலாம். இதை அப்படியே மடக்கி தையல் போட்டுடலாம் இடுப்புக்கு. இது கரைப்பகுதி, அதனால் மடிக்க தேவையில்லை. அதை அப்படியே தையல் போட்டுருவோம். இப்போ இதுக்கு ஒரு பைப்பிங்க்கு பீஸ் எடுத்துக்கலாம். இப்போ இதை அப்படியே அதில் வச்சு தைச்சிட்டு வந்துடலாம். இது அப்படியே மடக்கி ஒரு தையல் போட்டுருவோம். பைப்பிங் ரெடி ஆயிரும்.
இப்போ நம்மளோட பைப்பிங் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் வந்து ஒரு சிம்பிளாக ஒரு டிசைன் பண்ணிடுவோம். இந்த சென்டர் கனெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ரவுண்டு ஃபுல்லாக சின்ன சின்னதாக ஒரு டிசைன் பண்ணிடுவோம். அந்த மெரூன் கலரில் பைப்பிங் கலரில் வந்து கிளாத் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை அப்படியே குட்டி குட்டியாக அடிச்சுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் இந்த மாதிரி மடக்கிக்கலாம். இது அப்படியே லைட்டாக அதில் ஒன்று ஒன்றா வச்சு அப்படியே தைச்சிட்டு வந்துடுவோம்.
ஒரு சிம்பிளாக டிசைன் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே ஷோல்டர் ஜாயின் பண்ணிவிட்டு ப்ளவுஸை முடிச்சிட வேண்டியதுதான். இப்போ உங்களுக்கு பைப்பிங்க்கு தேவைன்னா உள்ளே ஒரு தையல் போட்டுக்கிட்டுலாம் உள்ளே இருக்க துணிக்கு. இப்போ அப்படியே உள்ளே மடக்கி இந்த பைப்பிங்கோட ஒரு தையல் போட்டுடலாம். நம்ம ப்ளவுஸோட டிசைன் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் உங்களுக்கு மணி வேணும்னா சின்ன சின்ன மணி ஒன்று இதில் அப்படியே வச்சு உள்ளே வச்சு தைச்சிக்கலாம். வேணும்னா வச்சுக்கலாம், அப்படியே இல்லைன்னா வேணான்னா விட்டுடலாம். உள்ளே அப்படியே தூக்குது அப்படின்னா உள்ளே வந்து நூலை வச்சு லைட்டாக ஒவ்வொரு குத்து, அப்படி இல்லைன்னா அப்படியே படிமானமாக நின்றோம். நம்மளோட டிசைன் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.